ஆதியாகமம் அதிகாரம் இருபத்திரண்டு இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார் எப்படியெனில் அவர் அவனை நோக்கி ஆபிரகாமே என்றார் அவன் இதோ அடியேன் என்றான் அப்பொழுது அவர் உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனும் ஆகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்குப் போய் அங்கே நான் உனக்குக் குறிக்கும் மலைகள் ஒன்றின்மேல் அவனை தன்னபலியாக பலியிடு என்றார் ஆபிரகாம் அதிகாலையில் எழுந்து தன் கழுதையின் மேல் சேனங்கட்டி தன் வேலைக்காரரில் இரண்டு பேரையும் தன் குமாரன் ஈசாக்கையும் கூட்டிக் கொண்டு தனபலிக்குக் கட்டைகளையும் பிழந்து கொண்டு ஏவன் தனக்கு குறித்த இடத்திற்குப் புறப்பட்டுப் போனான் மூன்றாம் நாளில் ஆபிரகாம் தன் கண்களை ஏரெடுத்துப் பார்த்து தூரத்திலே அந்த இடத்தைக் கண்டான் அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி நீங்கள் கழுதியை நிறுத்தி இங்கே காத்திருங்கள் நானும் பிள்ளையாண்டானும் அவ்விடமட்டும் போய் தொழுது கொண்டு உங்களிடத்துக்குத் திரும்பி வருவோம் என்றான் ஆபிரகாம் தனபலிக்குக் கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியையும் எடுத்துக் கொண்டான் இருவரும் கூடிப்போனார்கள் அப்பொழுது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி என் தகப்பனே என்றான் அதற்கு அவன் என் மகனே இதோ இருக்கிறேன் என்றான் அப்பொழுது அவன் இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது தனபலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான் அதற்கு ஆபிரகாம் என் மகனை தேவன் தமக்கு தங்கபலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்துக் கொள்வார் என்றான் அப்புறம் இருவரும் கூடிப்போய் தேவன் அவனுக்குச் சொல்லியிருந்த இடத்துக்கு வந்தார்கள் அங்கே ஆபரகாம் ஒரு பலிபிடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கி கட்டி அந்த பலிபிடத்தில் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான் பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்கு தன் கையை நீட்டி கத்தியை எடுத்தான் அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார் அவன் இதோ அடியேன் என்றான் அப்பொழுது அவர் பிள்ளையாண்டான் மேல் உன் கையைப் போடாதே அவனுக்கு ஒன்றும் செய்யாதே நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்புக் கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்துப் பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கிக் கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவைக் கண்டான் அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதைத் தன் குமாரனுக்குப் பதிலாகத் தென்னபலியிட்டான் ஆபிரகாம் அந்த இடத்துக்கு ஏகோவா இரே என்று பேரிட்டான் அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்துக் கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது கர்த்தருடைய தூதனானவர் இரண்டாந்தரம் பானத்திலிருந்து ஆபரகாமை கூப்பிட்டு நீ உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை ஒப்புக்கொடுத்து இந்த காரியத்தை செய்தபடியால் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்றும் நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படுந்தபடியினால் உன் சந்ததிக்குள் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர் வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்கர் சொல்லுகிறார் என்றார் ஆபிரகாம் தன் வேலைக்காரடத்துக்குத் திரும்பி வந்தான் அவர்கள் எழுந்து புறப்பட்டு ஏகமாய்ப் பெயர்சுபாவுக்குப் போனார்கள் ஆபிரகாம் பெயர்சுபாவிலே கூடியிருந்தான் இந்த காரியங்கள் நடந்த பின்பு ஒருவன் ஆபிரகாம் இடத்தில் வந்து மில்காலம் உன் சகோதரனாகிய நாகோருக்கு பிள்ளைகளைப் பெற்றாள் அவர்கள் யாரென்றால் முதற் பேரான உட்ஸ் அவன் தம்பியாகிய போஸ் ஆராமுக்கு தகப்பனாகிய கேமுவேல் கேசேத் ஆசோப் பில்தாஸ் இத்லாக் பெத்துவேல் என்பவர்கள் பெத்துவேல் ரெபைக்காலை பெற்றான் என்று அறிவித்தான் அந்த எட்டு பேரை மில்கால் ஆபிரகாமுடைய சகோதரனாகிய நாகோருக்கு பெற்றாள் ரெய்மாள் என்று பேர் கொண்ட அவனுடைய மறுமனையாட்டியும் தேபா காகாம் தாகாஸ் மாகா என்பவர்களைப் பெற்றாள்